கோவை கணுவாய் கேசிகே திருமண மண்டப வளாகத்தில் கோவை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை ஒட்டி முத்தமிழறிஞர் கலைஞர் கோப்பைக்கான பகல் மற்றும் மின்னொளியில் பெண்களுக்கான கைப்பந்து போட்டிகள் தொடங்கியது. கோவை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி சார்பில் முன்னாள் முதல்வர் மற்றும் முன்னாள் திமுக தலைவர் கலைஞர் கருணாநிதியின் நூற்றாண்டு நிறைவு விழாவை முன்னிட்டு முத்தமிழறிஞர் கலைஞர் கோப்பைக்கான பகல் மற்றும் மின்னொளியில் நடைபெறும் பெண்களுக்கான கைப்பந்து போட்டிகள் கோவை கணுவாய் கேசிகே திருமண மண்டப வளாகத்தில் இன்று காலை தொடங்கியது. மூன்று நாட்கள் நடைபெறும் மாநில அளவிலான போட்டிகளில் தமிழ்நாடு காவல்துறை அணி, சென்னை எஸ்டிஏடி எக்ஸலன்ஸ் அணி, கோவை நிர்மலா கல்லூரி அணி, ஆத்தூர் பாரதியார் அணி, மதுரை அமெரிக்கன் கல்லூரி அணிகளும், மாவட்ட அளவிலான போட்டிகளில் ஏபிசி பள்ளி, அகர்வால் பள்ளி, தடாகம் அரசு பள்ளி, விவேகம் பள்ளி, கீர்த்திமான் பள்ளி உள்ளிட்ட பதினாறு அணிகள் மோதுகின்றன. மாவட்ட அளவிலான முதல் போட்டியை திமுக தலைமை செயற்குழு உறுப்பினர் டி பி சுப்பிரமணியம், பெரியநாயக்கன்பாளையம் மேற்கு ஒன்றிய செயலாளர் சி எம் கிருஷ்ணகுமார் ஆகியோர் வீராங்கனைகளுக்கு கைகுலுக்கி வாழ்த்து தெரிவித்தும் கைப்பந்து அடித்தும் தொடங்கி வைத்தனர். இந்த நிகழ்ச்சியின் போது விவசாய அணி S K Somasundaram, R M traders Raja, Premavathi, Kandasamy, Kalayanur Jeevanandam, Praveen, Ashok உட்பட பலர் கலந்து கொண்டனர். இப்போட்டிகளில் மாநில அளவில் வெற்றி பெறும் முதல் அணிக்கு ரூபாய் இருபத்தி ஐந்தாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், இரண்டாவது இடம் பெறும் அணிக்கு ரூபாய் இருபதாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், மூன்றாவது இடம் பெறும் அணிக்கு ரூபாய் பதினைந்தாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், நான்காவது இடம் பெறும் அணிக்கு ரூபாய் பன்னிரெண்டாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், ஐந்தாவது இடம் பெறும் அணிக்கு ரூபாய் எட்டாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், அதேபோல் மாவட்ட அளவில் வெற்றி பெறுபவர்களுக்கு முதல் பரிசாக ரூபாய் ஐயாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், இரண்டாவது பரிசாக ரூபாய் நாலாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், மூன்றாவது பரிசாக ரூபாய் மூணாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், நான்காவது பரிசாக ரூபாய் இரண்டாயிரத்தி நூற்றி ஒன்று மற்றும் கோப்பையும், அத்துடன் நடுவர்களுக்கான பரிசுகள், சிறந்த விளையாட்டு வீரருக்கான ஐந்து பரிசுகள், மாநில அளவிலான ஐந்து அணிகளுக்கும் பயணத்தொகை உள்ளிட்டவைகளும் வழங்கப்படுகின்றன. மேலும் விளையாட்டில் பங்கேற்க வந்துள்ள வீராங்கனைகள் தங்கவும் உணவும் வழங்கப்படுகிறது. இதற்கான ஏற்பாடுகளை வடக்கு மாவட்ட திமுக விளையாட்டு மேம்பாட்டு அணி மாவட்ட துணை அமைப்பாளர் கே சி கே தனகுமார் செய்திருந்தார்.